மிட்ராக்கு வந்து ஹண்ட்ரட் மில்லியன் கொடுக்குறாங்கன்னா அந்த ஹண்ட்ரட் மில்லியன் கரெக்டாக போய் சேருதா?
நூறு மில்லியனை முடிக்கிறதே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்
நூறு மில்லியன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது எப்படி முடிஞ்சிச்சுன்னு ஒரு கேள்வியை வைக்கிறோம்.
த்ரீ மில்லியன் வந்து வீணாக போன கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தீங்க. நம்மளோட பிள்ளைங்க தான் பாவப்பட்ட பிள்ளைங்களா?
இப்போ சோஷியல் மீடியாவை திறந்தாலே உங்களோட வீடியோ அடிக்கடி வந்துடுது. டிக்டாக்கை ரெண்டு தடவை ஸ்க்ரோல் பண்ணாலே உங்கள் வீடியோ வருது.
ம்
மித்ரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த பிரச்சனையை தீர்க்கல, ஏன் அந்த பிரச்சனையை தீர்க்கல, ஏன் இந்த மாதிரி நிறைய வீடியோ நடப்பு அரசாங்கத்தை வந்து தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய நபர்கள்ல நீங்களும் ஒரு ஆளாக தான் இருக்கீங்க. என்ன கோபம் அந்த அரசாங்கத்து மேல உங்களுக்கு?
தயலன், அரசாங்கத்து மேலே எந்த கோபமும் இல்லை.
ம் ம்
ஓகே, மிட்ரா வந்து எப்போ உள்ள ஒரு நடைமுறை இல்லை.
ம்
மிட்ரா வந்து முந்தி சீடைக்கு இருந்துச்சு, அந்த இதுலேருந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
மிட்ராக்கு வந்து அரசாங்க துறையை கொடுக்குறாங்கன்னா நம்மளோட இந்தியன் வளர்ச்சிக்கு.
ம்
ஓகே, அந்த இந்தியன் வளர்ச்சி வந்து நல்ல செய்முறையில் கொண்டு போகிறாங்களா, அதுதான் நம்மளோட கேள்வி.
ம் ம்
எப்போதுமே வந்து நான் வந்து முந்தைய அரசாங்கம் சரி, எப்போ உள்ள அரசாங்கம் சரி, இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
முந்தைய உள்ள அரசாங்கத்துலேருந்து வந்து என்கிட்ட எனக்கு வந்து தங்கு அண்ணான்னு கூட சில பிரச்சனைகள் வந்துச்சு.
ம் ம் ம்
ஏன்னா நான் கேள்வி கேட்கறதுனால. அப்போ நான் பரிசானில் தான் இருந்தேன். பரிசானில் இருந்துக்கிட்டு அரசாங்கத்துக்கு நான் கேள்வி கேட்டேன்.
ம்
ஓகே, எனக்கு கொஞ்சம் சலசலப்பு வந்துச்சு.
ம்
அதுக்கு வந்து எனக்கு வருத்தமே இல்லை. மிட்ராக்கு வந்து ஹண்ட்ரட் மில்லியன் கொடுக்குறாங்கன்னா அந்த ஹண்ட்ரட் மில்லியன் கரெக்டாக போய் சேருதா?
ம்
போன வருஷமே அவங்கள வந்து ஒரு பட்டியல் கொடுக்க சொல்லுங்கள், அதை தான் நான் கேட்குறேன்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட இன்ஃபர்மேஷன் பிரகாரம் ஹண்ட்ரட் மில்லியன் போய் சேரல தைலன். ஒரு முடி முடிச்சிருப்பாங்க, கேள்விக்குறியெல்லாம் ஹண்ட்ரட் மில்லியன் முடிஞ்சிச்சு.
இல்லை, போன தடவை ஹண்ட்ரட் மில்லியன் முடிச்சிட்டாங்களே. ம் ம்
அந்த ஹண்ட்ரட் மில்லியன் யாரு கொடுத்தாங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபிஃப்டீன் மில்லியன் கூட கரெக்டாக போய் சேரலன்னு தான் தெரிய வந்துச்சு.
இது ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு தத்துவ அது.
நான் குற்றச்சாட்டு சொல்லலை, என்னோட what is that information, that means I could be wrong, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆ ம்
நான் என்ன கேட்குறேன்னா, ஹண்ட்ரட் மில்லியனை முடிச்சிருந்தீங்கன்னா யாருக்கு கொடுத்தீங்க அதை கொடுங்க. செவன் பாயிண்ட் டூ மில்லியன் அலி பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்தேன்னு சொன்னீங்க, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ட்ரோனுக்கு கொடுத்தேன்னு சொன்னீங்க, ஒன்று six six mil three million வந்து வீணாக போன கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தீங்க, ஒரு ஒரு பாய்க்க முடியாத கம்ப்யூட்டர்ஸ்க்கு.
ம் ம் இல்லை, ஒரு ஒரு திட்டம் செய்கிறோம்.
இல்லை பாருங்க, இந்த கம்ப்யூட்டர்ஸ் வந்து என்னங்க, நம்ம நம்மளோட பிள்ளைங்க தான் பாவப்பட்ட பிள்ளைங்களா இந்த மாதிரி கம்ப்யூட்டர்ஸ் கொடுக்கறதுக்கு?
இல்லை, தவறுகள் நடக்கும் தானே எடுத்தோம். தவறுகள் நடக்காம ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியாதுல்ல. தவறு நடந்தா தானே அதுல இருந்து திருத்தி கொள்ள முடியும். தவறே பண்ணாம பொஃபேக்கா போறதுக்கு பல ஆண்டுகளா இந்த அரசியல்ல இருந்து வந்தவங்க இல்ல புதுசா வந்திருக்கிறாங்க. சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, ஒரு டைம் கொடுக்கலாம்ல அவங்களுக்கு. அதுக்குள்ள அவங்கள வந்து கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்றது சரின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பாருங்க, நம்ம வந்து அறுபது வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ம்
அறுபது வருஷம் என்ன நடந்துச்சு, இல்லை அவங்களோட முறையில் இருபத்தி அஞ்சு வருஷம் இல்லை பதினாறு வருஷம் என்ன நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அரசியலில் அவங்களும் இருக்காங்க, எப்படி வந்து இந்த அரசியல் போய்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும். வந்தவங்க இதை வந்து திருத்திக்கிறோமா இல்லையா?
ம்
இதுக்கு வந்து ஒன்னூறு அறுபது வருஷம் தேவையா? எனக்கு அஞ்சு வருஷம் கொடுங்க, பத்து வருஷம் கொடுங்க, இல்லை அறுபது வருஷம் கொடுங்க, நான் திருத்திக்கிட்டு செய்கிறேன்னு சொன்னால் வளர்ந்து வர சமுதாயம் என்ன ஆகும்?
இல்லை, இப்போ அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தோடனே நடந்துருமா, அது நடக்கிறதுக்கே மூணு வருஷம் ஒன்றரை வருஷம் தேவைப்படுது. இது ஒரு அரசாங்கம், ஒரு புதிய, அதுவும் ஒற்றுமை அரசாங்கமா அமைஞ்சிருக்குது. அந்தந்த துறை சார்ந்தவங்களுக்கு அந்தந்த துறை சார்ந்த வேலையை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் தேவைப்படும் இல்லையா? அந்த வாய்ப்பே கொடுக்காம கேள்வி கேட்டா எப்படி வேலை செய்யறதுன்னு கேக்குறாங்களே. ம் ம்
தயலன், நான் ஒன்று சொல்கிறேன், பிறந்த குழந்தைக்கும் அரசியலுக்கும் நம்ம வந்து ஒரு கூட்டு போடக்கூடாது.
ம்
அது வந்து வேற விஷயம், அரசியல் வந்து வேற விஷயம். அரசியலில் இவங்கெல்லாம் இருந்து வந்திருக்காங்க. பரிசா நேஷனலில் யார் இருக்கா? டத்தோஸ்ரீ ஜாஹிட் ஹமிடி இருக்காரு. இவங்கெல்லாம் எத்தனை வருஷம் அரசியலில் உள்ளவங்க?
பல வருஷமா இருக்கிறாரு.
அன்வார் இப்ராஹிம் எத்தனை வருஷம் அரசியலில் இருக்காரு? அண்ணா இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தேன்னு சொன்னார். ஓகே, மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்க எவ்வளோ வருஷம் அரசியலில் இருக்காங்க? அவங்க எல்லாம் வந்து அரசு இந்த இந்த அரசு போன உள்ள அரசாங்கத்தை வந்து அடித்து பிடிச்சி இந்த அரசியலை வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. அரசு அரசாங்கத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, அதை தான் நானும் சொல்கிறேன். இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு டேர்ம் வாய்ப்பு கொடுங்க. அதனால இந்த ஒரு டேர்ம் முடிஞ்சோன்னே தான் பார்க்குறோன்னு சொன்னால் முடியாதுங்க. Because இந்த நூறு மில்லியன் வந்து நம்ம இந்தியர்களுக்கு போய் சேர்றோன்னா கண்டிப்பாக அது நல்ல முறையில் போய் சேர்றோம்.
இல்ல புரியுது ரத்தோ. ஆனா நீங்க நீங்க நான் இப்ப இந்த இடத்துல இந்த கேள்வியை தான் முன் வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
நூறு மில்லியனை முடிக்கிறதே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்
நூறு மில்லியன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது எப்படி முடிஞ்சிச்சுன்னு ஒரு கேள்வியை வைக்கிறோம்.
கரெக்ட்.
இப்படி முடிக்க முடிங்க முடிங்கன்றோம், முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது எப்படி முடிஞ்சிச்சுன்னு கேட்கிறோம். இப்போ முடிக்கணுமா முடிக்க கூடாதா?
அதில் இந்த நூறு மில்லியனை வந்து எப்படி பாய்க்க போகிறாங்க, எப்படி அதை வழிமுறைக்கு கொண்டு வர போகிறாங்க, யாருக்கு இந்த புரந்தோக்கான் கொடுக்க போகிறாங்க? ஓகே, நம்ம சொல்லுற பாருங்க, நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஓகே ஒரு வடை சுடுறவங்களுக்கு கொடுங்க, மு முடி வெட்டுறவங்களுக்கு கொடுங்க, பூ பூ செய்கிறவங்களுக்கு கொடுங்க. இதெல்லாம் வந்து கைத்தொ கைத்தொழிலே இல்லை. ஓகே, முடி வெட்டுறது வந்து ஒரு கைத்தொழிலாக இருக்கலாம். ஓகே, அது வந்து ஒரு கைத்தொழில். ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்குங்க. ஏன்னா இந்த ஒரு நல்ல திட்டம் இப்போ இல்லை, பாலிசிஸ் இல்லை. நம்ம இந்தியர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிட்ரா வந்து ஒன் ஆஃப் the பாடி தான். ஓகே, இந்த ஒன் ஆஃப் the பாடியே நம்ம வந்து ஒழுங்காக வந்து ஒரு நல்ல முறையில் கொண்டு வரலன்னா தைலன் எப்படி நம்ம நல்ல திட்டங்களை நம்ம இந்தியருக்கு கொண்டு வர போகிறோம்? இதுதான் என்னோட கேள்வி.